Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, எஸ்பிஓட முக்கியமான தகவல் தான் பார்க்க போகிறோம். இந்த முக்கியமான தகவல் வந்து எல்லாருமே உங்கள் குரூப்பில் ஷேர் பண்ணுங்கள். அதாவது நோட்டீஸ் போர்டு பாருங்கன்னு மட்டும் ஷேர் பண்ணுங்கள். மற்றது எல்லாமே அவங்க நோட்டீஸ் போர்டில் போய் பார்த்தா தான் தெரியும். அதே மாதிரி எல்லாருமே நோட்டீஸ் போர்டை ஃபாலோ பண்ணுங்கள். இன்றைக்கி ஒரு பதினஞ்சு கொஷின் நம்மளோட லாகின் பேஜில் வைக்க போகிறாங்க. அந்த பதினஞ்சு கொஷினும் முக்கியமான கொஷின்னு நீங்கள் எல்லாருமே அதை வந்து அட்டன் பண்ணுங்கள்.
ஏக்கா, என்னக்கா சொல்றீங்க? பதினஞ்சு கொஸ்டின் கேட்பாங்களா? எனக்கு பயமா இருக்குதுக்கா. என்னக்கா பண்றது?
நீ பயப்படுற மாதிரிலாம் ஒன்றும் இங்கே இல்லை. உனக்கு எஸ்பிஓ எப்படி நீ புரிஞ்சிருக்க? எஸ்பிஓ பற்றி உனக்கு தெரியாத விஷயமே இல்லை. எல்லா விஷயமும் நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அதை சம்மந்தப்பட்டு தான் நம்ம கேள்வி கேட்பாங்க. அதுவும் வந்து நம்ம டைப்பிங் மெத்தட்லாம் இல்லை, நமக்கு வந்து டிக் பண்ணுற மாதிரி தான் நமக்கு கொடுப்பாங்க. ரொம்ப ஈஸி தான்.
அப்படியாக்கா? பயப்பட வேணாமா? சரிக்கா சரிக்கா. எனக்கு ஸ்கூல்ல இருந்து எக்ஸாம்னாவே பயம்க்கா. இப்போ திடீர்னு சார் வந்து நோட்டீஸ் போடல இந்த மாதிரி உங்களுக்கு கொஷின் கேட்போம், பதினஞ்சு கொஷின் கேட்போம், அதுக்கெல்லாம் ஆன்சர் பண்ணணும்னு சொல்லிட்டாரு. நைட்ல இருந்து எனக்கு தூக்கமே வரலக்கா.
நீ பயப்படுற மாதிரிலாம் ஒரு கொஷினும் கேட்க மாட்டாங்க. பயப்படாத, தைரியமாக இரு. அந்த பரீட்சையில் நம்ம எல்லாருமே பாஸ் ஆகிடுவோம். ஆமாம், மொதல் நீ நோட்டீஸ் போர்டில் நேற்று நைட்டு பத்து ஆடியோ கொடுத்துருக்காங்க. அந்த ஆடியோ எல்லாமே கேட்டுட்டியா? ஃபஸ்ட்டு கேட்கலனா மொதல் அதை போய் கேளு. அது ரொம்ப முக்கியமான ஆடியோ. எல்லாருக்கும் அந்த ஆடியோ ரொம்ப முக்கியம்.
சரிக்கா சரிக்கா, நான் நைட்டே எல்லா ஆடியோவும் கேட்டுட்டேங்க. எந்த மொத வேலை சங்கர் சார் போற ஆடியோ மொத கேட்கறதாங்க்கா.
அப்படியா? சரி சரி. என்னோடய வேலை மொதல் வேலை என்னென்னா, நோட்டீஸ் போல் எப்போ தகவல் வந்தாலுமே என்னோடய குரூப்பில் எல்லா குரூப்லேயும் போய் நோட்டீஸ் போர்டு பாருங்கன்னு சொல்கிறது தான் என்னோடய ஃபஸ்ட்டு வேலை. அதுக்கப்புறம் எல்லா ஆடியோ நான் கேட்குறது தான் செகண்ட் வேலை.
ஆமாக்கா ஆமாக்கா, ஆடியோ நேற்றெல்லாம் ஒன் பை ஒன்னாக வந்துக்கிட்டே இருந்ததுக்கா. ஒவ்வொரு ஆடியோவும் பொறுமையாக கேட்டு நைட்டு தூங்குறதுக்கு ஒன்றரை மணிக்கு மேலே ஆச்சாக்கா.
அப்படியா? நானும் கேட்டுட்டேன்ப்பா. நைட்டே எல்லா ஆடியோவும் கேட்டுட்டேன். Thank you for வாட்சிங்.